If anyone tries to wipe out Sanatana Dharma, let me tell you, you will be wiped out.
சொன்ன வார்த்தையிலேருந்து நான் வந்து மாத்திக்கலாம் மாட்டேன். என்னுடைய கொள்கையை தான் நான் பேசியிருக்கிறேன். நான் பேசுனது சரிதான்.
வணக்கம், இது Aransei, நான் சதீஷ். இன்று நம்மோடு பத்திரிகையாளர், பேரலை சேனலின் அரசியல் பிரிவு ஆசிரியர் Indrakumar Theradi. வணக்கம். ஆந்திராவின் துணை முதல்வர் pawan kalyan அவர்கள் தந்தி டிவியில சமீபத்தில் ஒரு பேட்டி தமிழ்ல கொடுத்தாரு. நேற்று உதயநிதி ஸ்டாலினை குறித்து பேசும்போது இங்குள்ள தமிழ் மக்களுக்காக சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி தமிழ்ல தான் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து இவர் வந்து கோட் பண்ணியிருந்தாரு. தந்தி டிவி தொடர்ந்து பாத்தீங்கன்னா மோடி வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டு போனாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ pawan kalyan இறக்கிருக்காங்க. இதன் பின்னாடி எதுவும் அரசியல் இருக்கா? sukisivam ஒரு பக்கம் சந்தேகப்படுறாரு, இது வந்து அரசியல் வந்து ஆந்திராக்கான அரசியல் இல்ல, இது வந்து சந்திரபாபு நாயுடுவும் இவரும் பிஜேபிக்கே வைக்கிற ஒரு செக்கு, அதாவது இந்துத்துவம் அப்படிங்கிறத நாங்க கையில எடுத்துக்கிறோம் அப்படின்னு அப்படி ஒரு ஆங்கிள் இருக்குது. இன்னொரு ஆங்கிள்னா இது வந்து சென்னை அப்படி இந்த தமிழ்நாடு பார்டர், ஆந்திரா பார்டர் இந்த பக்கம் இருக்கிற தமிழ்நாட்டிலையும் எளிதாக RSS ஊடுருவ, பாஜக ஊடுருவ பவன் கல்யாணை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் இருக்குது. இந்த ஆங்கிள் எல்லாம் கடந்து சனாதனம் அப்படிங்கிறதுல உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்காகவும் இவர் அதுக்கு எதிராக நிற்கிறதும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, உதயநிதி ஸ்டாலின் வந்து சனாதனத்தை ஏன் எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தெளிவாக தமுஎகச சென்னையில காமராஜர் அரங்கத்தில் நடத்தின சனாதன ஒழிப்பு மாநாட்டுல பேசியிருந்தார். பேசும்போது அவர் தெளிவாக குறிப்பிட்டார், டெங்கு எப்படி ஒழிக்க வேண்டுமோ, மலேரியா, சிக்கன் குனியா உள்ளிட்ட நோய்களை எல்லாம், வைரசுகளை எல்லாம் எப்படி ஒழிக்கணுமோ அதே மாதிரி இதுவும் ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டார். அதை அவங்க என்ன திரிக்கிறாங்க அப்படின்னா வந்து சனாதனவாதிகளை கொலை செய்ய போகிறாரா அப்படின்னு சொல்லி திரித்தார்கள். ஆனா அந்த எல்லையில வந்து இந்த pawan kalyan வந்து கொஞ்சம் அந்த செய்தியை கவனிச்சுதான் பேசியிருக்கிறாருன்னு நான் நம்புறேன். ஏன்னா இந்துக்களை கொலை செய்ய போறதா ஒருத்தர் பேசியிருக்கிறாரு அப்படின்னு பாஜக காரங்க பேசுன இடத்துல இவர் பேசுனது என்னன்னா, சனாதனத்தை அழிப்பேன்னு ஒருத்தர் சொல்றாராமே அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா ஒரு கருத்தியல் வாதத்துக்கு வந்திருக்கிறாரு. வரவேற்கிறேன். இந்த கருத்தியல் வாதத்துல நீ முதல்ல சனாதனம்னா என்னன்னு சொல்லு. உதயநிதி அந்த சனாதனம்னா என்னன்றதை குறிப்பிட்டு அதை என்னென்னலாம் அதுல இழிவுபடுத்துவதாக இருக்கிறது அப்படின்றத குறிப்பிட்டு அவர் தனியாக ஒரு அபிடவிட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறார். கோர்ட்டுக்கு பதில் சொல்லி இருக்கிறார். அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்? சனாதனம் என்பதற்கு ஆதாரமாக மனுதாரர் தாக்கல் செய்தது மனுதர்ம சாஸ்திர நூல். அந்த மனுதர்ம சாஸ்திர நூலை இவர்கள் குறிப்பிடும் பொழுது அதில் என்னென்னலாம் இருக்கிறது அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, சூத்திரன் நல்ல பெயர் வைக்கக்கூடாது என்று எழுதியிருக்கிறது. இதை இன்றைய காலகட்டத்தில் பின்பற்ற முடியுமா? ஆணும் பெண்ணும் சமம் இல்லை என்று எழுதியிருக்கிறது. பெண்ணை போகப் பொருளாக மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. ஒரு பெண் வந்து கணவனை இழந்து விட்டால் அவரை பொட்டு கட்டி ஓரத்துல உட்கார வைக்கிறது என்று எழுதி வச்சிருக்குது. ஒரு பெண் வந்து வேறொரு ஆணுடன் பேசுவது, பழகுவது, படிப்பது, வேலைக்கு போவது என்று எல்லாவற்றையும் தடுத்து வைத்திருக்கிறது. இதையெல்லாம் சனாதனம் செய்கிறது அப்படின்னா இதை இந்திய அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கு அனுமதிக்கிறதா? இதெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கின்ற அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது இல்லையா? Right to dignified life, right to speech, right to expression, right to faith, இந்த மாதிரியான அடிப்படை உரிமைகளுக்கெல்லாம் எதிரானதாக இருக்கிறதே. அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக எதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்பது பாபா சாஹேப் அம்பேத்கரும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் தந்தை பெரியாரும் இதற்கு முன்பு வாழ்ந்த முற்போக்காளர்கள் அத்தனை பேரும் சொல்லுகின்ற தத்துவம் தான். அதைத்தான் நானும் சொன்னேன். இதில் என்ன குறை கண்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப யாராவது ஒருத்தர் வாங்க வந்து சனாதனம்னா என்னன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இப்ப pawan kalyan வந்திருக்கிறாரு, சனாதனத்தை ஒழிக்க முடியாது. சரிடா, முதல்ல சனாதனம்னா என்னன்னு சொல்லு முதல்ல.
இன்னொரு கேள்வி வருது அதுல.
இருங்க, சனாதனம் சாதி பார்க்காதுன்னு சொல்றீங்க, சனாதனம் மக்களை பிளவுபடுத்தாதுன்னு சொல்றீங்க. அப்ப சனாதனம் என்ன செய்யும்? ஒரு தத்துவம் முதல்ல வந்து ஒரு தீசிஸே வந்து ஆன்டி தீசிஸா இருக்க முடியாது. என்னவா இருக்க முடியும் அப்படின்னா அது வந்து என்ன செய்ய போகுது, அதுக்கப்புறம் எதையெல்லாம் தடுக்கும் அப்படின்னு. தடுக்கிறது மட்டுமே ஒரு தத்துவமா இருந்தது அப்படின்னா அதுக்கு பேரு பாசிசம் தானே. ஒண்ணு இருக்குது அப்படின்னா அதை நான் இல்லைன்னு சொல்லுவேன் அப்படின்னா அதுக்கு பேர் ஏட்டிக்கு போட்டியா பேசுறது. அதை இன்னும் எக்ஸ்டெண்டட் வெர்ஷனா கொண்டு போனோம் அப்படின்னா அது பாசிசத்தினுடைய கூறு. அதைத்தான் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர எந்த இடத்திலும் ஒரே ஒருத்தர் கூட உருப்படியாக சனாதனம் பிளவுபடுத்தல. சரி, ஒண்ணு சேர்க்கிறதுக்கு என்ன சொல்ற? சாதிகளை ஒன்று சேர்க்க சனாதனம் என்ன சொல்லுகிறது? மதங்களை பிரிவுபடுத்தாமல் அனைவரையும் உள்ளடக்கி செல்ல சனாதனம் என்ன சொல்லுகிறது? கோயில்களை பாதுகாப்பது சனாதனத்தினுடைய நோக்கமா? அப்ப கோயில்களை பாதுகாப்பது பத்தி சனாதனம் என்ன எழுதி வைத்திருக்கிறது? அதுல கோயில் சொத்துக்களை பற்றி சனாதனம் என்ன எழுதி வைத்திருக்கிறது? அல்லது யார் எழுதி வச்சிருக்கிறா? இதுக்கு யார் அத்தாரிட்டி? இதுக்கு என்ன டெக்ஸ்ட் இருக்கு? என்ன மூலம்? என்ன ஆதாரம்? எந்த இதையும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. இதை பேசும் யாருமே நீங்க பாருங்க, ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சனாதனத்தை ஒழிக்க முடியாது அப்படின்னு பேசுறாங்கல்ல. சரிடா, அது என்ன சனாதனம்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா அழியாதது. என்னடா அழியாம இருக்கும் சனாதனம்? சனாதனம்னா அழியாது. எதுல அழியாம இருக்கும்? அதான் சனாதனம் அழியாம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழ காமெடி மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்களே தவிர இதுதான் சனாதனம். இதை நீ இப்ப நான் சொல்றேன், பெரியாரியம் அப்படின்னா நான் சொல்றேன், எல்லாருக்கும் எல்லாம் கிடைப்பது, சுயமரியாதை வாழ்வு வாழ்வது, யாரும் யாருக்கும் தாழாமல் யாரும் யாரையும் தாழ்த்தாமல் சுயமரியாதையோடு வாழும் வாழ்க்கை தான் பெரியாரியம் முன்வைக்கிறது. அதை உருவாக்குவதற்கு நாம் நம்முடைய சாதிய பெருமிதங்களை உதறி தள்ள வேண்டும். மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். ஒருவனுக்கு ஒருவன் மரியாதை கொடுத்து மதிப்போடு நடத்த வேண்டும். ஆணும் பெண்ணும் சமம். பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கெல்லாம் நாம் நீதி வழங்க வேண்டும். நாம் அப்படின்னா சமூகமாக நீதி வழங்க வேண்டும். நாம் பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் எல்லாம் துடை தெரியப்பட வேண்டும். தலித் என்று ஒருவரை ஒதுக்கி வைக்க கூடாது, தீண்டத்தகாதவர் என்று ஒருவரை பார்க்க கூடாது. இதையெல்லாம் பெரியாரியம் சொல்லுகிறது.
இதையெல்லாம் சொல்லுவது மட்டுமல்லாமல் இதை நடைமுறைப்படுத்துவது எப்படி அப்படின்னு சொல்லுது. மனுஷனை மனுஷன் மதிக்கணும் அப்படின்னா வெவ்வேறு சாதியை சேர்ந்தவர்களும் நிம்மதியாக திருமணம் செய்து வாழுகின்ற வாழ்க்கை முறை ஒன்று இங்கு இருக்க வேண்டும். கோயிலுக்குள் அனைவரும் செல்ல வேண்டும், அனைவரும் தரிசனம் செய்கின்ற உரிமை வேண்டும், கருவறையில் இருக்கின்ற சாமியை தொட்டு கும்பிடுகின்ற உரிமை அத்தனை சாதிக்காரர்களுக்கும் வேண்டும், அத்தனை மக்களுக்கும் அது பொதுவானதாக இருக்க வேண்டும். சொத்து என்பது தனி உடைமையாக இருக்கக்கூடாது, அது பொது உடைமையாக்கப்பட வேண்டும். ஒரு சோசியலிஸ்ட் சமூகத்தை நோக்கி நகர வேண்டும். இதுவெல்லாம் தத்துவம்.
பவன் கல்யாணே போய் கூட கருவறையில போய் பூஜை பண்ண முடியாது, அப்படிதானே?
இப்ப இது எல்லாத்தையும் இவங்க சொல்ற, நம்ம சொல்றோம் இல்லையா, பெரியாரியம்னா இதுதான் சொல்றோம், அம்பேத்கரியம்னா இதுதான், இதேதான் அம்பேத்கரியமும், பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம் அத்தனையும் இதுதான். மனிதனை மனிதன் மனிதனாக மதிக்க வேண்டும். சொத்துக்கள் தனியுடைமையாக ஒரு இடத்தில் குவிக்கப்படக்கூடாது, வளங்கள் அனைவருக்கும் பொதுவானது. ஆமாவா இல்லையா? இந்த தத்துவங்களை இந்த மூணு முன்வைக்குதா இல்லையா? நீ என்ன சொல்ற? நீ என்ன சொல்ற? இதுக்கெல்லாம் உனக்கு மறுப்பு இருக்கா? அல்லது வந்து நீ என்ன தீரியை ப்ரொபோஸ் பண்ற? இந்த மக்கள் வாழ்வதற்கான முறையாக இதை வைத்திருக்கிறாயா? அல்லது கோயில்ல பிரசாதம் பண்றது எப்படின்னு சனாதனத்தில் எழுதி வச்சிருக்கிறா?
இல்ல சபதம் எடுத்தாங்க. என்ன சபதம் எடுத்தாங்க அப்படின்னா, இந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், சீகு, புத்திஸ்ட் எல்லாரையும் சமமாக பாவிப்போம், ஆனால் சனாதனத்துக்கு எதுவும் ஆபத்து வந்தால் உயிரை கொடுத்து காப்போம்,
அது என்ன? முதல்ல எதடா நீ காப்பாத்த போற? எதை நீங்க காப்பாத்த போறீங்க?
முஸ்லீம் மக்களை பார்த்து ஒற்றுமையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அப்புறம் யாரு ராகுல் காந்தியை குறித்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னா, ராமர் கோயில் திறக்கும் போது அது ஒரு நாச்சுகான சபா அப்படின்னாரு. நாச்சுகான சபா நடனமாடும் சபை மாதிரி இருக்குது அது அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ராகுல் காந்தி கேட்கிறார், நீ வந்து உனக்கு இந்துக்களோட ஓட்டு வேணும், ஆனா ராமர் கோயில் திறக்கும் போது ராமரை பத்தி நீ இந்த மாதிரி கமெண்ட் அடிப்பியா அப்படின்னு இவர் ஆவேசமா கேள்வி கேட்கிறாரு. எனக்கு இது வந்து இவர் வந்து RSSலயோ பிஜேபியில இருந்து கேட்டா எனக்கு இது ஆச்சரியமா இருக்காது. ஆனா இது வந்து சவுத் இந்தியால ஆந்திரால இருந்து ஒரு நடிகர், அதுவும் 2008ல இருந்து 2018ல இருந்து அவர் தொடர்ந்து அரசியல் இருக்காரு. அவர் இப்படி கேள்வி எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இதன் மூலம் அவர் என்ன சொல்ல வர்றார்?
இல்ல, அவர் ராகுல் காந்தியை வந்து என்ன கேட்கிறாரு அப்படின்னா, உனக்கு இந்துக்களை புண்படுத்திட்டு இந்துக்கள் ஓட்டு வேணுமான்னு. இதை தாண்டா மோடி கேட்டு தோத்து போனாரு, இதைத்தானே அயோத்தியில கேட்டு தோத்து போனீங்க, இதைத்தானே ராஜஸ்தான்ல கேட்டு கேட்ட தொகுதியிலே தோத்து போனீங்க, இதைத்தானே குஜராத்ல கேட்டு குஜராத்ல கேட்ட தொகுதியிலே தோத்து போனீங்க. திரும்ப திரும்ப அதே கேள்வியை கேட்பதன் மூலமாக என்ன சொல்ல வர்ற? இதற்கு முன்பு இருந்த ஆதரவை விட ராகுல் காந்திக்கு இப்போது ஆதரவு அதிகரித்திருக்கிறது. அப்ப அவர் பேசுவதில் நேர்மை இருக்கிறது என்று மக்கள் நம்புகிறார்கள். நாம் மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 50% மேற்பட்ட மக்கள் ராகுல் காந்தி பேசுவதும் அகிலேஷ் யாதவ் பேசுவதும் உண்மையாக இருக்கிறது என்று நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அப்ப இந்துக்கள் மனசு புண்பட்டிருந்தால் அவர் ஓட்டு போட்டிருக்க மாட்டார்கள். நீ ஒண்ணு ராகுல் காந்தி ஏமாத்துறாருன்னு சொல்ற, அப்ப ஏமாந்து போனவர்கள் முட்டாள்னு தானே அர்த்தம். ஒருத்தர் ஏமாத்துறாரு அப்படின்னா ஏமாந்து போனவங்களும் முட்டாள்னு தானே சொல்ல வர நீ. அப்ப ஓட்டு போட்ட மக்களை தான் நீ முட்டாள்னு சொல்ற. ஒருத்தரை முட்டாள்னு சொல்லிட்டு அவன்கிட்டே போய் ஓட்டு கேட்க போறியே, உனக்கு வெக்கமா இல்லையா? அவர் நாச்சுக்கானான்னு சொன்னாரு, ஆமான்னு சொல்லி தானே ஓட்டு போட்டாங்க. இப்ப என்னன்றதுக்கு ஆமான்னு ஓட்டு போட்டாங்களே, இப்ப என்ன சொல்ல போறதுக்கு? எலெக்ஷன் அப்ப கேட்ட அதே கேள்வியை ஸ்கிரிப்ட் மாறாம உங்களுக்கு மோடியை பிடிக்காம இருக்கலாம்,
இது அப்படியே இங்கேயும் அப்ளை பண்ணலாம் இல்லையா? அதாவது உதயநிதி சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான்
ஒழிச்சு காட்டு அப்படின்னு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க.
ஓட்டு 40க்கு 40 எடுத்தாங்க, அப்படிதானே?
ஆமா, அதே தத்துவம் தான் ராகுல் காந்திக்கும் பொருந்தும். இப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சனாதனத்தோடு தொடர்புபடுத்தி pawan kalyan பேசி கொண்டிருப்பது அப்படின்றத பார்க்கும்பொழுது sukisivam அவர்கள் எழுப்பி இருக்கக்கூடிய சந்தேகம் வந்து அதுல நியாயம் இல்லாம இல்லை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய இந்த சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அயோக்கியத்தனம் என்ன அப்படின்னா, ரெண்டு மாநில கட்சிகள் இப்போது சனாதனத்துக்கு ஆதரவாக குதித்திருக்கிறார். சவுத்துல இருந்து எப்போதுமே செக்குலரான வாய்ஸ் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை இந்தியாவில் இப்போது சிதைப்பதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சிதைவு வேலைக்கு, அந்த அழிவு வேலைக்கு நாங்கள் ஆளாக இருக்கிறோம் அப்படின்னு இவர்கள் மிக தெளிவாக களத்தில் குதித்திருக்கிறார்கள். சவுத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸே, அதாவது கர்நாடகா காங்கிரஸே வந்து அது வந்து தேசிய காங்கிரஸா சொல்ல மாட்டாங்க. அதை சொல்லும் போதே அது ஒரு தனி காங்கிரஸ். ஏன்னா சித்தராமையா இந்தி திணிப்புக்கு எதிராக பேசுவாரு, மூடநம்பிக்கைக்கு எதிராக பேசுவாரு, நான் ஒரு பெரியாரிஸ்ன்னு பேசுவாரு, நாங்க திராவிடியன் ரேஸ்ன்னு பேசுவாரு.
மூட நம்பிக்கைக்கு எதிராக,
அதே கர்நாடகா காங்கிரஸ் சேர்ந்தவர் தானே மல்லிகார்ஜுன கார்கே. அவர் வந்து we are from Dravidian ரேஸ்ன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா, நாங்கள் தான் பூர்வ பௌத்தர்கள் பேசியிருக்கிறாரு, நாங்கள் பெரியாரை பின்பற்றுபவர்கள் பேசியிருக்கிறாரு. அவருடைய பையன் வந்து எம் அப்துல்லா நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு அவையே கொந்தளித்த போதும் கூட வெளியில கார்கேவுடைய பையன் வந்து பேசுறாரு, அவர் பேசுறாரு என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்ப அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அது வந்து ஒரு தனி செக்ட். அதே போலதான் கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட அது ஒரு தனி, அது ஒரு மாநில கட்சி தான் கிட்டத்தட்ட, அப்படித்தான் அது கருதப்படும். அதே போலதான் தமிழ்நாட்டுல திமுக, அதிமுக, ஆந்திராவில் வந்து தெலுங்கு தேசம், அப்புறம் இப்ப ஜனசேனா அப்படின்னு ஒரு உருவாக்கி இருக்கக்கூடிய கட்சி. இந்த கட்சிகள் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையான அம்சம் என்ன அப்படின்னா, நாங்கள் மதசார்பின்மையை பின்பற்றுவோம், எந்த மதத்தையும் ஆதரிக்க மாட்டோம், நாங்கள் எந்த சாதிக்கும் மேலானவர்கள், எந்த சாதிக்கும் கீழானவர்கள் என்கின்ற உணர்வை பெறவோ கடத்தவோ மாட்டோம் அப்படின்றது இந்த எல்லா கட்சிகளும் வைத்திருக்கின்ற அடிப்படையான விழுமியங்கள். அவ்வப்போது இதில் சில பேர் பிசகலாம், மாறலாம். ஆனால் இரண்டாவது அவன் கடைசியா எங்க வந்து நிற்பான் அப்படின்னா இந்த அடித்தளத்தில் தான் வந்து நிற்பார்கள்.
ஏன்னா மக்கள் அந்த அடித்தளத்தை தான் பயணிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா, அப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம், South will remain independent, South will remain independent சொல்றோம். இப்ப அது இண்டிபெண்ட் கிடையாது, அதுல நான் ஓட்ட போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குத்தப்பட்ட கோணி ஊசிகள் தான், அந்த அரிசி மூட்டையில் குத்தப்பட்ட கோணி ஊசிகள் தான் பவன் கல்யாணும் சந்திரபாபு நாயுடுவும். இந்த ரெண்டு பேரும் ஓட்டை ஒடி போட்டு இந்த தெற்கை வந்து வீணடிப்பதற்கான வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது ரொம்ப ஆபத்தான போக்கு. இதே போக்கை வந்து மற்ற கட்சிகள் பின்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன புரியல அப்படின்னா, நீ உன்னை ஏறி ஏறி பேச, அதுக்கு அது எதிராக பேசுறதுக்கும் ஏறி ஏறி நாங்க பேசிக்கிட்டே இருப்போம் அப்படின்றது இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த சனாதன தர்மம் அப்படின்ற தத்துவத்தை இவங்க பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அதுதான் ஜனநாயக சக்திகளுக்கான கேக்வாக். இவர்களுடைய காலங்காலமான ஆண்டை அடிமைத்தனத்தை வந்து மக்கள் மத்தியில் வந்து அம்பலப்படுத்துவதற்கு, இவர்களுடைய பொருளாதார சுரண்டல்களை அம்பலப்படுத்துவதற்கெல்லாம் ஏதுவான ஒரு சூழ்நிலை இந்த சனாதன பேச்சுக்கள் உருவாக்கி கொடுக்கிறது.
நியாயப்படுத்துறாரு.
இல்லைன்னா நம்ம பேசியிருக்க மாட்டோம்ல. மனுஷன் மனுஷன் மதிக்காத பேரு ஒரு தத்துவம்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறான்டா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட பேசுவதற்கு இந்த மாதிரியான அயோக்கியத்தனமான உரைகள் தான் நம்மளுக்கு வழிவகுத்து இருக்கிறது. அப்ப ஹெச்ராஜா எப்படி பெரியார் சிலையை தொட்டு தமிழ்நாட்டில் வந்து பெரியார் மறுமலர்ச்சியை உருவாக்கினாரோ அந்த மாதிரி சனாதன எதிர்ப்பு மறுமலர்ச்சியை தெற்கில் வந்து மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளும் வேலையை வந்து உருவாக்குவதற்காக pawan kalyan போன்றவர்கள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதே பாணியில் இன்னும் பல பேரை இறக்கி விடுவதற்கான திட்டம் இருக்குமோ அப்படின்ற அச்சம் இருக்கிறது. நேரடியா பிஜேபி பண்ண அம்பலப்பட்டுருவோம், அதனால நம்ம தனியா பண்ணுவோம், இந்த தடவை வெளியிலிருந்து ஆளுகளை இறக்குவோம், உள்ளூர் ஆட்டக்காரனை வந்து மதிக்க மாட்டாங்க, அதனால வெளியூர் ஆட்டக்காரனை வச்சு ஆடி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த ஆட்டக்காரர்களை இறக்கி இருக்கிறார்.
வராகி அப்படிங்கிற ஒரு யாத்திரை 14 மாசம் நடத்திட்டு இருக்காரு. அந்த யாத்திரையில நேற்றுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு டிக்ளரேஷன் பண்ணியிருக்காரு, தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு. சனாதனம், நான் ஒரு சமரசம் இல்லாத சனாதன இந்து அப்படின்னு பேசினவர். கூடுதலாக தமிழ்நாட்டின் தற்போது துணை முதல்வராக இருக்கிற udhayanidhi stalin அவர்களை குறிப்பிட்டு பெயர் குறிப்பிடாமல் சனாதனத்தை அழிப்போம் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இருந்ததா சரித்திரம் இல்லை, அவங்க அழிந்துருவாங்க அப்படின்னு பர்டிகுலரா அவர் பேசியிருக்காரு. இதை பற்றி உங்க பார்வை என்ன?
சமரசமில்லாத சனாதனவாதி அப்படின்னா சூத்திரராக பிறந்த pawan kalyan அரசாளுவதற்கு நினைக்கவே கூடாது. அரசாளுவது அப்படின்றது சத்திரியர்களுக்காக விதிக்கப்பட்டது. அவர்களுக்கு வழிகாட்டுதல் என்பது அல்லது கடவுளால் நேரடியாக அனுப்பி வைக்கப்பட்டவர்கள், கடவுளின் நேரடி அனுக்கிரகம் பெற்றவர்கள் என்பவர்கள் பிராமணர்கள். இவர்களுக்காக வாணிபம் செய்து கொடுப்பவர்கள் வைசியர்கள். இவர்கள் எல்லாருக்குமான சேவைச்சாரிகளாக பிறந்தவர்கள் சூத்திரர்கள். இதுதான் சனாதனம் சொல்லுகிறது. சனாதனம் அப்படின்னா இவங்க அழியாத தத்துவம் அப்படின்றாங்க. இது அழியாத தத்துவம் என்பது உண்மை என்றால், நீங்கள் சமரசம் இல்லாத சனாதனவாதி அப்படின்றது உண்மை என்றால், ஒரு சத்திரியர் ஒருவரை தேடி கண்டுபிடித்து நீங்க வந்து அவருக்கு தான் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பொறுப்புகளை கொடுத்துருக்கணுமே தவிர நீங்க வந்து கட்சி ஆரம்பித்து தலைவராக வருவதற்கு ஆசைப்பட்டிருக்கவே கூடாது. இப்போ அந்த இடத்துலயே அவர் வந்து சமரசம் பண்ணிட்டு தான், சனாதனத்தை சமரசம் பண்ணிட்டு தான் இன்னைக்கு அந்த இடத்துல ஆட்சியாளராக உட்காரும் வேலையில ஈடுபட்டிருக்கிறார். இப்ப இவருடைய பிரச்சனை என்ன அல்லது நோக்கம் என்ன அப்படின்னா, சனாதனத்தை வலுப்படுத்துவது, சனாதனத்தை வளர்த்தி எடுப்பது அப்படின்றதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு உண்மையிலேயே இந்த தத்துவத்தை வளர்ப்பதிலேயோ அல்லது வந்து இந்த தத்துவத்தை வந்து அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும், இனி உலகம் முழுவதும் இந்த தத்துவம் பரவ வேண்டும் என்கின்ற நோக்கம் எந்த இந்துவுக்கும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய ஒடுக்குமுறை பிரிவுகள் எதையுமே யாருமே ஏற்றுக்கொள்வது கிடையாது. கடல் கடந்து போகக்கூடாது அப்படின்னு விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சனாதன தர்மத்தை பற்றி நமக்கு பாடம் எடுப்பவர்கள் பல பேர் வந்து அமெரிக்காவில் உட்கார்ந்து கொண்டு பாடம் எடுக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு போய் வேலை பார்த்துட்டு அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்து நமக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் சனாதனத்தை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் மற்றவர்கள். உண்மையிலேயே இந்த சனாதனம் அப்படின்றது ஒரு தத்துவமா அப்படின்னா, ஒரு தத்துவம் என்பது என்ன மாதிரியான பாசிசம் கூட ஒரு தத்துவம் தான். இப்ப அந்த தத்துவம் யாருக்காக இருக்கிறது அல்லது எதற்காக இருக்கிறது, அது என்ன செய்ய விளைகிறது அப்படின்ற இடத்துல இருந்துதான் அது தேவையா தேவையில்லையா அப்படின்றத மக்கள் தீர்மானிப்பாங்க. இந்த சனாதனம் என்பது அடிப்படையிலேயே பாசிச கூறுகளை கொண்ட ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. பெண்கள் படிக்கக்கூடாது, சூத்திரர்கள் படிக்கக்கூடாது, மற்றவர்கள் வேதம் படிக்கக்கூடாது, வைசியர், சத்திரியர் அல்லது பிராமணராக பிறக்காத எவரும் நல்ல பேர் வைத்துக் கொள்ளக்கூடாது, நல்ல உடை அணிந்து கொள்ளக்கூடாது, நல்ல உணவு சாப்பிடக்கூடாது, இவை எல்லாவற்றையும் சனாதனம் எழுதி வைத்திருக்கிறது. இதுதான் மனு தர்ம சாஸ்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த தர்ம சாஸ்திரம் அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய எல்லாமே வந்து அநீதி இழைக்கக்கூடியதாகவும் மக்களை வஞ்சிக்கக்கூடியதாகவும் மக்களை பிளவுபடுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. அதனால அது காலத்தால் ஒவ்வாததாக தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் சமூகம் மாடர்னைஸ் ஆகிட்டே இருக்குது. மாடர்னைஸ் ஆகிறதுக்கு ஏற்ற தத்துவ வடிவங்கள் அடுத்தடுத்து பரிணமித்துக் கொண்டே இருக்கின்றன. அதிலிருந்து விடுபடுவதற்கு, முந்தைய தலைமுறையினுடைய பழிகளிலிருந்து விடுபடுவதற்கு, முந்தைய தலைமுறையினுடைய அழுக்குகளை துடைத்துக் கொள்வதற்கு புதிய புதிய கருவிகளையும் புதிய புதிய தத்துவங்களையும் சமூகம் படைத்துக் கொண்டே இருக்கும். இதுதான் மனித குலம் முன்னேறி வந்ததற்கான வரலாறு. அழியாத தத்துவம் அப்படின்னா மனிதன் தோன்றிய போது அம்மணமாக திரிந்தார். அந்த அம்மணமாக திரிந்த நிலையிலேயே இப்போதும் திரிய வேண்டும் என்று பிரச்சாரம் செய்வதற்கு யாராவது இன்றைக்கு தயாராக இருப்பார்களா? இப்ப நீ இதை பேசுவதற்கு காரணம் அரசியல் ரீதியாக. இப்ப என்னன்னா யாருக்குமே சனாதனம்னா என்னன்னு தெரியாது. அதனால இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பெரிய மகத்தான தத்துவத்தை சொல்றாங்க போல.
சனாதனம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண இந்து மக்களின் நம்பிக்கையை வந்து சிதைப்பதா சனாதனம், சனாதன ஒழிப்பு அப்படிங்கிறது? ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் பேசினதும் இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது, இந்துக்களை ஜெனசைட் பண்றாரு, அதாவது அழித்தொழிக்க அழைக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அப்படிதான் சங் பரிவார் கும்பல்களால் பரப்பப்பட்டது. ஈவன் பிஜேபியோட மால்வியா, ஐடிவியோட மால்வியா அவரும் அதை தான் அவர் ஆரம்பிச்சு வச்சாரு. ஸோ இந்த கட்டத்துல இந்த பாயிண்ட்ல நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? உதயநிதி ஸ்டாலின் பண்ணது இல்லை இப்ப சனாதனத்தை பேசுறது வந்து இந்து மக்களின் நம்பிக்கையை வந்து கெடுப்பதாகதான் சனாதனத்தை பத்தி பேசினா?
இல்ல, ஒரு வழிபாட்டு மதமாக இந்து மதத்தை பார்க்கின்ற பொழுது அது ரொம்ப ஜனநாயகம் அடைந்து கொண்டேதான் வந்திருக்கிறது காலப்போக்குல. இந்து மதம் அப்படின்ற கன்ஸ்ட்ரக்ட் எப்போ உருவானது, சனாதனம் அப்படின்னு இவர்கள் சொல்லுகின்ற கன்ஸ்ட்ரக்ட் எப்போ உருவானது? அப்போ சைவம், வைணவம் இது எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக ஒற்றை மதமாக இதை உருவகிக்கின்ற போதுதான் இந்து மதம் அப்படின்ற பெயரிடப்படுகிறது. அதற்கு முன்னாடி பிராமணியம் அப்படின்றது தனித்த ஒரு மரபாகத்தான் அவர்கள் மட்டுமே பின்பற்றுகின்றதாகவும், அவர்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் சமூகத்தில் நிகழ்த்தணும்னு விரும்புகிறார்களோ அதை நிகழ்த்துவதற்கான வழிகாட்டுதலாக வந்து அதை எழுதி வைத்திருக்கிறார். இன்னைக்கும் கூட நீங்க வந்து எத்தனையோ டெக்ஸ்ட் புக்கு, ரெஃபரன்ஸ் புக்கு அல்லது ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் அல்லது பிராமணர்களே எழுதிய ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தாலும் சரி, அவர்கள் எழுதி வைத்திருப்பது பிரமணிக்கல் ரிலீஜியன், வெதிக் ரிலீஜியன் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிராமணர்கள் பின்பற்றுகின்ற மதம் அப்படின்னு எழுதி வைத்திருக்கிறார்கள். பிராமணர்கள் பின்பற்றுகின்ற மதம், பிராமணர்கள் வைத்திருக்கின்ற தத்துவம் தான் சனாதன தர்மம் அப்படின்னு அவர்கள் பேர் வைத்திருப்பது. அதற்கும் இந்து மதத்துக்குமே முதல்ல தொடர்பு கிடையாது. இந்து மதம் தான் சைவம், வைணவம், கௌமாரம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு உட்பிரிவுகளை வந்து பல்வேறு தனித்தனி கூறுகளை உள்ளடக்கித்தான் உருவாக்கப்படுகிறது. அப்ப பிராமணியத்தினுடைய கோட்பாடாகிய சனாதன தர்மம் அப்படின்றது இந்து மதத்துக்கு அடிப்படையிலேயே பொருத்தமற்றது, அல்லது வந்து இந்து மதம்ன்ற ஒன்றுக்கு தொடர்பே இல்லாததுதான் அது. அப்போ இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் வந்து சனாதனத்தை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லுவது என்ன அப்படின்னா, அதுதான் இங்க இந்தியாவினுடைய நீண்டகால போராட்டம். இந்த பிராமணிய மதம் வந்து எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மதங்களை தின்று செரிக்க பார்க்கிறது, பௌத்த மதத்தை எப்படி தின்று செரிக்க பார்க்கிறது, சைவத்தை எப்படி தனக்குள் உட்கிரகித்துக் கொள்ளுகிறது, வைணவத்தை எப்படி உட்கிரகித்துக் கொள்ளுகிறது, விநாயகரை வழிபடுகிறவர்கள், முருகனை வழிபடுகிறவர்கள், சக்தியை வழிபடுகிறவர்கள் என்று இவர்கள் எல்லாம் எப்படி உட்கிரகித்துக் கொள்கிறது அப்படின்னா, இவர்கள் எல்லோரையும் சனாதன கோட்பாடுகளை பின்பற்ற வைப்பது அல்லது இந்த மரபை மட்டும் பின்பற்றுதல் அப்படின்றத உருவாக்குவதன் மூலமாக எல்லாவற்றையும் பிராமணிய மதமாக மறுகட்டுமானம் செய்து கொண்டு தங்களுடைய மேலாதிக்கத்தை நிலைநாட்டுவதுதான். அந்த மேலாதிக்கத்துக்கு துணை போகின்ற வேலையை தான் இப்போது pawan kalyan செய்து கொண்டிருக்கிறார். pawan kalyan பேசுறதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து இந்த சனாதன தர்மத்தை வந்து நிலைநாட்டாமல் விட மாட்டேன், அதை நீ நினைச்சாலும் அழிக்க முடியாது, அழிக்க முடியாத தத்துவத்தை நீ ஏன்பா பாதுகாக்கணும்னு போராடுற? முதல்ல பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு அது வலுவிழந்து போய்விட்டதா? அப்ப வலுவிழந்து போயிருக்குன்னு ஒத்துருக்கல, ஒத்துக்கிட்டதுனால தானே பாதுகாக்கணும்ன்ற, அல்லது வந்து கோயில் கோயிலா சுத்திக்கிட்டு இருக்க, சிவப்பு சட்டையை போட்டுக்கிட்டு. இதுல கொடுமை என்னன்னா, இந்த கொடுமைகளை எல்லாம் அவர் பேசின இடத்துக்கு பேரு ஜோதிராவ் பூலே சர்க்கிள். கால கொடுமை, அந்த கொடுமையெல்லாம் காதால் கேட்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. திருப்பதியில ஜோதிராவ் பூலே சர்க்கிள் அப்படின்ற இடத்துலதான் இந்த வராகி டிக்ளரேஷன் அப்படின்றத குறிப்பிட்டு அவர் பேசுகிறார். 7 அம்ச பட்டியல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த பட்டியலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவர் சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து கேட்பவர்களே முடிவு செய்து கொள்ளட்டும், அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருப்பது, a strong national act is required to protect Sanatana Dharma and prevent actions that harm its beliefs. This act should be enacted immediately and uniformly enforced across the nation. இவங்க நாடு முழுவதும் வந்து சனாதன தர்மத்தை பாதுகாக்கின்ற வகையில ஒரு சட்டம் ஒன்றை உருவாக்கி அந்த சட்டத்தின் மூலமாக பாதுகாப்பு தான்.
அதாவது அழிக்க முடியாத சனாதன தர்மத்துக்கு இவங்க ஒரு சட்டம் போட்டிருக்காரு.
சனாதன தர்மத்தை பாதுகாக்கிறதுக்கு நீ ஒரு சட்டம் கிரியேட் பண்றல, அதே மாதிரி அப்ப இது செக்குலர் நேஷன் அப்படின்னு சொல்ற இல்லையா? செக்குலர் நேஷன் அப்படின்றதுக்கு நீ சொல்றது என்ன, ரெண்டு பக்கமும் கொடுக்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்ற இல்ல? சரி, இந்து மதத்துக்கு சனாதனத்தை பாதுகாக்கும் சட்டம் ஒண்ணு, அப்ப இஸ்லாமியர்களுக்கு சரியத்தை பாதுகாக்கின்ற சட்டம் ஒண்ணு கிரியேட் பண்ணிக்கலாம் தானே? சரியத்தை பாதுகாக்கும் சட்டம் ஒண்ணு கிரியேட் பண்ணலாமா? இந்தியா முழுவதும் சரியத்தை சரியாக பின்பற்றுகிறார்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை கிரியேட் பண்ணிடலாமா? பைபிளின் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு வசனங்கள் அத்தனையும் சரியாக பின்பற்றும் வகையில எல்லாவற்றையும் பாதுகாக்கும் வகையில ஒரு சட்டம் ஒண்ணு கிரியேட் பண்ணுவதற்கு இந்திய அரசு தயாராக இருக்கிறதா? ஒரு பக்கம் யூனிஃபார்ம் சிவில் கோடு கேட்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து சனாதன தர்மத்தை பாதுகாக்கும் தேசிய சட்டம் கேட்கிறாங்க. இந்த ரெண்டும் இணைகின்ற புள்ளி என்ன அப்படின்னா, யூனிஃபார்ம் சிவில் கோடு என்பது பெரியார் கேட்டது போலவோ அம்பேத்கர் கேட்டது போலவோ அனைவருக்கும் பொதுவான ஒரு சட்டமாக அல்லாமல் சனாதனத்தை இந்தியா முழுவதும் திணிக்கின்ற ஒரு சட்டமாக உருவாக்க வேண்டும் அப்படின்றதுதான் இந்த கோரிக்கையும் அந்த டிமாண்டும் ரெண்டும் சேரும் பொழுது நடக்கக்கூடிய விளைவாக இருக்கிறது. இந்த வராகி டிக்ளரேஷன் அப்படின்றதுல அவர் இன்னும் என்ன சொல்றாரு அப்படின்னா, Sanatana Dharma certification must be implemented to ensure the purity of materials used in offerings and prasadams at temples. கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்கள் எல்லாவற்றுக்கும் வந்து இதில் சனாதன தர்மம் சரியாக அப்படின்னா லட்டு பிடிக்கிறது சனாதன தர்மம்னா என்ன சொல்ல வர்ற, இது பிராமணர் பிடித்த லட்டு அப்படின்னு எழுதி வைக்க போறியா?
இல்ல புளியோதரையை கிண்டும் போது இது பிராமணர் கிண்டிய புளியோதரை அப்படின்னு எழுதி வைக்க போறியா? இல்ல பிராமணர் எழுத போறியா, பார்ப்பனர் எழுத போறியா? நீ என்னமோ எழுதி அப்ப இது என்னன்னு சர்டிஃபிகேட் பண்ண போற? சர்டிபிகேட் கொடுக்கறது அப்படின்றது மூலமாக இது மறுபடியும் மறுபடியும் வந்து பாசிசத்தினுடைய கூறு தான். உன்னை சர்டிஃபை பண்ணி பியூரிட்டின்ற சர்டிபிகேட்டை ஒன்னொன்னுக்கும் கொடுக்கறது தான் ஹிட்லருடைய பாணி. ஹிட்லருடைய வேலையே என்னவாக இருந்தது அப்படின்னா, ஒரு தூய ஆரிய இனம். இந்த குரூப் போனாங்க, இந்த காவி குரூப் அங்க போனாங்க, எங்க முசோலினியை பார்க்க போனாங்க, ஹிட்லரை பார்க்க போனாங்க. ஐயா நாங்களும் ஆரியர் தான், செருப்பால் அடிப்பு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டேன். நீ ஆரியனா? நான் தான்டா பியூர் ஆரியன் ரேஸ், நீ கலப்பணத்துக்கு பிறந்தாண்டா, வெள்ளையா இருந்தா நான் ஆரியன் ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஓட விரட்டி விட்டாங்க.
அதுலயும் pawan kalyan வந்து சேர முடியாது, கலப்படம் கூட சேர முடியாது.
pawan kalyan அதுலயும் கிடையாது. ஆமா ஆமா ஆமா, பவன் கல்யாணால வந்து பிறப்பாலும் அதில் சேர முடியாது, கொள்கையாலும் அதில் சேர முடியாது. இப்ப பேசுவது எல்லாமே அரசியல் நாடகத்துக்காக கோமாளித்தனங்களை செய்து கொண்டிருக்கிறார். இப்ப இந்த சர்டிபிகேட் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்ப நாளைக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கோயில்ல வேலை பார்க்கிற எல்லாருக்கும் இவர் சனாதன தர்மத்தை பின்பற்றுகின்ற நபரா அப்படின்னு சர்டிபிகேட் வாங்கிட்டு வேலை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கோயில்ல சாமி கும்பிட வர்ற நபர்கள் எல்லாரும் சனாதன தர்மத்தை பின்பற்றி சாமி கும்பிட வர்றாங்களா அப்படின்றத கேட்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் கோயிலை சுத்தி கடை வச்சிருக்கிறாங்க இல்லையா, கடை வச்சிருக்கிறவங்க எல்லாரும் சனாதன தர்மத்தை பின்பற்றி கடை நடத்துகிறார்களா, அந்த கடையை நடத்துபவர்கள் சனாதனத்தை பின்பற்றுபவர்களாக இருக்கிறார்களா அப்படின்னு பார்க்க தொடங்குவாங்க. அதுக்கப்புறம் என்ன வருவாங்கன்னா, அந்த கடையில டீ குடிக்கிறவன், அந்த கடையில வந்து உட்காந்து பிஸ்கட் சாப்பிடுறவங்களாம் சனாதனத்தை பின்பற்றி தான் அந்த கடையில வந்து திங்கிறானான்னு பார்ப்பாங்க.
இல்ல நீங்க சொன்னதுல வந்து நாளை நடக்கணும் இல்ல, அவரு இன்னைக்கு செஞ்சு காட்டுறாரு. என்னன்னா, அவர் தன்னுடைய பொண்ணை கூட்டிட்டு தான் அந்த கோயிலுக்கு போயிருக்காரு. அந்த பொண்ணும் அவரும் ஒரு ஒப்பந்தத்துல சைனை போட்டு தான் உள்ள போறாங்க. நான் வந்து முழுமையாக வெங்கடாஜலபதியை நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், அதன் அடிப்படையில் நான் உள்ள வரேன். ஏனென்றால் அவர் வந்து அவரோட மனைவி வந்து ஒரு கிறிஸ்டியன், அவரோட பொண்ணு பேரு கிறிஸ்டியன்ல இருக்குது. அதனால அவர் வந்து அப்படி ஒரு டிக்ளரேஷனை அங்க சைன் பண்ணி ஒரு ஒப்பந்தம் சைன் பண்ணி தான் போறாரு. இப்ப நீங்க இவரும் போட்டாரு, அவங்களும் என்னன்னு தெரியல,
மக போட்டாங்களா, இவங்களும் இவரும் போட்டாரா? அப்ப இவர் கிறிஸ்தவரா இல்ல? ஏன்னா அந்த வருகை பதிவேடு வந்து மற்ற மதத்தவர்களுக்காக வைக்கப்பட்டது. அப்ப நீ இந்துவே கிடையாதா முதல்ல?
இவரும் சைன். இப்படி ஒரு காட்சி நான் வீடியோல பார்த்தேன். அந்த அந்த பொண்ணையும் சைன் பண்ண வைக்கிறாங்க, அவரும் சைன் பண்ண மாதிரி தான் ஞாபகம். அப்ப நீங்க இப்ப சொன்னதெல்லாம் இப்போ அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. சனாதன போர்டு ஒண்ணு வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நீ கண்காணிக்கணும்.
அதான் இப்ப இது வந்து எல்லாரும் என்ன நினைப்பாங்க, கோயிலுக்குள்ள இருக்கிறது புனிதமா தானப்பா இருக்கும்னு நினைப்பாங்க. அது அப்படியான ஒரு நம்பிக்கை வந்து எல்லாருக்கும் இருக்கு. கோயில் தான் அது புனிதமா தானப்பா இருக்கணும், என்னதான் இருந்தாலும் நம்ம ஐயர் மாதிரி சுத்தமா இருப்போமா, அவங்கதான் பூஜை பண்ணணும் அப்படின்ற ஒரு மூடத்தனம் மக்கள் மத்தியில இன்னைக்கும் இருக்கத்தான் செய்கிறது. நமக்கு எதுக்குப்பா அந்த வேலை, அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்கப்பா, போய் திண்ணீரை வாங்கி பூசிட்டு வர்றதானப்பா நம்ம வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு மனோபாவம் இருக்கிறது. இப்ப இது எல்லாவற்றையும் இவர்கள் பயன்படுத்தி கொண்டு நாம் ஒதுங்கி இருக்க ஒதுங்கி இருக்க இவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்றதுடைய வேலைதான் இது. இது சாமானியரை எங்க வந்து பாதிக்க போகுது? கோயிலுக்குள்ள போகும்போது போட்டு போறாங்க. இது என்ன லட்டு கொடுக்கும்போது லட்டு வந்து சனாதன் சர்டிஃபைடு அப்படின்னு கொடுக்க போறாங்க, ஆர்கானிக் சர்டிஃபிகேட் மாதிரி சனாதனிக் சர்டிஃபிகேட் கொடுக்க போறாங்க. இதுல என்ன பிரச்சனைன்னு நினைக்கலாம். அதனாலதான் நான் சொன்னேன், இது வந்து டீ கடையில டீ குடிக்கிறவர் வரைக்கும் பரவும். அதற்கு பிறகு அவர் என்ன பார்க்க ஆரம்பிப்பார் அப்படின்னா, அந்த டீ கடையில டீ குடிக்கிறவருடைய மனநிலை என்னவா மாறும் அப்படின்னா, தனக்கு பக்கத்துல நின்று டீ குடிக்கிறவன் சனாதனத்தை பின்பற்றி தான் டீ குடிக்கிறானா, சனாதனத்தை பின்பற்றி டீ குடிச்சா நான் ஒரு கிளாஸ்ல குடிக்கிறேன், அவனும் எனக்கு நிகரான கிளாஸ்ல குடிக்கிறானேன்னு பார்ப்பான். அப்ப இது மீண்டும் சாதிய வடிவத்தை உக்கிரமாக சமூகத்தில் உருவாக்குகின்ற ஒரு வேலை திட்டத்தினுடைய அடிப்படை உருவாக்கும் வேலையில pawan kalyan ஈடுபட்டிருக்கிறார். இது மிக மிக ஆபத்தான போக்கு. இதுல அடிப்படையா நான் ஆரம்பித்தது எங்க அப்படின்னா, அந்த சனாதன தர்மம் அப்படின்றது வந்து இந்து மதத்துக்கும் சனாதன தர்மத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்றதுல இருந்து ஆரம்பித்து தான் இந்த இடத்துக்கு வந்தேன். இப்ப இந்த சனாதன தர்மம் அப்படின்றத பொறுத்த வரையில இதை எதிர்ப்பது அப்படின்றது இந்துக்களாகிய ஒவ்வொருவருடைய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். சைவ மதத்தை பின்பற்றுபவர்கள்ட்ட சனாதன கூறுகள் இருக்கானா? இருக்கு. வைணவத்தை பின்பற்றுபவர்களிடம் சனாதன கூறுகள் இருக்கானா? இருக்கு. ஆனா அவர்கள் பின்பற்றுவது அத்தனையுமே சனாதனமாக இருக்கிறதானா? இல்ல. அந்த மதங்கள் தனித்தனியாக வெவ்வேறு கூறுகளை உள்ளடக்கியதாக இருந்திருக்கிறது. இது எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து இவர்கள் ஒற்றை சனாதனத்தை உருவாக்குவதன் மூலமாக இந்துக்களினுடைய தனிப்பட்ட நம்பிக்கையில் கை வைப்பது நாத்திகர்கள் அல்ல, பகுத்தறிவாளர்கள் அல்ல, இந்த இந்து சனாதன பின்பற்றுபவர்கள் மட்டும்தான். ஏன்னா இந்து மதம் என்பது ஒண்ணும் இல்ல. இப்ப பேச்சியம்மனை கும்பிடுறவனை போய் நீங்க என்னன்னு சேர்ப்பீங்க? இல்ல கருப்புசாமியை கும்பிடுறவனை என்னன்னு சேர்ப்பீங்க? சொடனமாடனை கும்பிடுறவனை நீங்க என்னன்னு சேர்ப்பீங்க? ஐயனாரை கும்பிடுறவனை என்னன்னு சேர்ப்பீங்க? இதெல்லாம் எந்த வழியில நீங்க சேர்ப்பீங்க? ஐயனாரை வந்து ஐயப்பன்னு கதை கட்டி விட்டுருக்காங்க. இப்ப இப்படியாக பல்வேறு உட்பிரிவுகளை உள்ளடக்கிய ஒரு மதத்தை கொண்டு வந்து இதற்குள் சனாதனத்தை பின்பற்றுனா நீ என்ன சொல்ல வர்ற? அப்ப இது கடைசியில எங்க கொண்டு வந்து நிற்கும் அப்படின்னா, யார் என்ன சாப்பிடணும், யார் என்ன ட்ரெஸ் பண்ணணும், யார் என்ன வேலைக்கு போகணும், யார் என்ன படிக்கணும் அப்படின்ற எல்லாவற்றிலும் இதை பொருத்தி பார்க்க தொடங்குவார்கள். உண்மையில் இந்துக்களுக்கு எதிராக இருப்பவர்கள் இந்த சமரசமற்ற சனாதனவாதின்னு சொல்றாங்க இல்லையா, இவங்க தான் இந்து மதத்துக்கு எதிரானவர்கள். ஏன் அப்படின்னா, இந்த ஹிந்துன்ற கன்ஸ்ட்ரக்டுக்குள்ள எல்லாரும் உலாவிக் கொள்வதற்கான ஒரு உரிமையை எதிர்பார்த்து இந்துக்கள் காத்திருக்கிறார்கள். இருக்கிறதா இல்லையான்றது வேற, அந்த உரிமை வேண்டும் என்பதுதான் போராட்டம். எதற்காக கோயிலுடைய அப்படி வந்து சனாதனத்தை பின்பற்று போறா இவர் வந்து அவ்வளவு தீவிரமா வாழ்றாரு அப்படின்னா, கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா சூத்திரர்களையும் வெளியே போன்னு சொல்ல போறாரா? எனக்கு அது புரியல. சனாதனம் என்ன சொல்லுகிறது? கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லி ஏமாற்றி தலித் மக்களை வந்து கோயிலுக்குள்ள தெருவுக்குள்ளே விடாம தூரத்தில் நிப்பாட்டி வேடிக்கை காட்டி அனுப்பி கொண்டிருந்தது, பூச்சாண்டி காட்டி கொண்டிருந்தது கோயிலை வைத்து. அதை இவர் மறுபடியும் செய்ய போறாரா? என்ன சனாதனத்தை நீ பின்பற்ற போற? சனாதனத்துல இருக்கக்கூடிய ஒரு தத்துவத்தை நீ பின்பற்றுவனாக இருந்தாலும் கூட நீ வெளிநாட்டை சேர்ந்த ஒரு மனைவியை திருமணம் செய்திருக்க மாட்டாய், அல்லது வந்து கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை நீ திருமணம் பண்ணியிருக்க மாட்டே. அப்போ உன்னால அடிப்படையில உன் வாழ்க்கையில உன்னால பின்பற்ற முடியாது அந்த தத்துவத்தை.
ஒரு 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 இந்து பெண்ணை டைவர்ஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஒரு கிறிஸ்தவ பெண்ணை கல்யாணம் பண்ணிருக்காரு.
ஆமாமா, இல்ல இல்ல, அந்த மதத்தை பொறுத்த வரைக்கும் பலதார மணம் என்பது அனுமதிக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட பலதார மணத்தில் கிறிஸ்தவர்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு எழுதி வச்சிருக்குதா? சூத்திரன் சூத்திரச்சியை தானே கல்யாணம் பண்ணணும்னு எழுதி வச்சிருக்காங்க. சூத்திரன் பிராமண வீட்டு பெண்ணையோ அல்லது வைசிய வீட்டு பெண்ணையோ சத்திரிய வீட்டு பெண்ணையோ கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. ஏன் எழுதி வைத்திருக்கிறார்கள்? அப்ப அதை நீ பின்பற்றுபவனாக இருக்கணும்ல, சனாதனத்தை பின்பற்றுபவனா. அப்ப சனாதனம்னு நீ என்னத்தை தான் சொல்ல வர? உனக்கே முதல்ல சனாதனம்னா என்னன்னு தெரியாது. வார்த்தையை மட்டும் புடிச்சுக்கிட்டு நெத்தியில நாமத்தை போட்டா நீ சனாதனவாதி ஆயிருவியா? தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்ல நாலு பேட்டியை கொடுத்துட்டு உதயநிதி ஸ்டாலினை சீண்டி பேசிட்டா நீ பெரிய சனாதனவாதி ஆயிருவியா?
ஒரு பக்கம் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி udhayanidhi stalin ஒரு செங்கலை வைத்து மக்களின் அடிப்படை பிரச்சனை ஒன்றான எய்ம்ஸ் மருத்துவமனை நீட்டுக்கு எதிரான போராட்டம் அவர் அரசியல் ரீதியாக மக்களுக்கான சேவைகளை செய்து கொண்டிருக்கும் போது ராகுல் காந்தி தனது கையில் இருந்து கான்ஸ்டிடியூஷன் புக் எடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவர் வந்து ராகி டிக்ளரேஷன் ஒரு சிகப்பு கலர்ல ஆர்எஸ்எஸ்க்கு இணையா ஒரு டிக்ளரேஷன் எடுத்து தூக்கிட்டு வந்திருக்காரு. அது குறித்து நீங்கள் பல முக்கியமான கருத்துக்களை நீங்க பகிர்ந்தீங்க. நன்றி. மக்கள் முன்னாடி இருப்போம், மக்கள் சொல்லுங்க. நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.